Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவா ஒரு பக்தரை கலெக்டரா என்று கேட்டது உண்மையாகி மகா பெரியவாளின் வாக்கின் மேன்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். மதுரைக்கு அருகே பெரியவா முகாமிட்டிருந்த சமயம் மீனாட்சி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்கு வருகை தருமாறு தமிழகத்தின் முதுபெரும் புகழ் செல்வர் பி டி ராஜன் அவர்கள் விண்ணப்பித்தார். மனித உருப்போந்துள்ள ஈசன் அப்போது சற்று உடல்நலம் குன்றியிருந்தார். ஆகவே மகா பெரியவா பாத யாத்திரை மேற்கொள்ளாமல் காரில் வர வேண்டும் என்று ராஜன் அவர்கள் வேண்டிக் கொண்டார். உடனே புதிர் போன்ற ஒரு புன்னகையோடு ஸ்ரீ பெரியவா அருகிலிருந்த பக்தரை பார்த்து, நீ போய் தெரு எப்படி இருக்குன்னு பார்த்துண்டு வா என்று பணித்தார். கொஞ்சம் மழை பெய்து சகதியோடு இருந்த சாலையில் கார்கள், லாரிகள், பேருந்துகள் ஓடியதால் சக்கரங்களுக்கு அடியில் நசுங்கி பல ஊர்வனவைகளும் நத்தை போன்ற உயிரினங்களும் சென்ற பக்தர்களின் கண்ணில் பட்டன. தான் பார்த்தவைகளை அருவருப்பில்லாத வகையில் பக்குவமாக திரும்பி வந்து ஸ்ரீ பெரியவாளிடம் எடுத்துரைத்தார் அந்த பக்தர். துறவியின் இலக்கணமான தூயோன், இதனால்தான் நான் நடந்தே போகிறேன். சன்னியாசிகளுக்கு உடைமை இல்லாமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை மூன்றும் முக்கிய விரதங்கள். இந்த மூன்றில் ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வு கிடையாது, சமமான முக்கியம்தான். பகவான் கூட நமக்கு பாதங்களை நடுவிலே பால மாதிரி வளைவு கொடுத்து படைச்சிருக்கிறது அந்த இடுக்கு வழியா ஊர்வனவெல்லாம் மிதிப்படாம நகர்றதுக்கு தான் என்று தன் மேன்மைக்கு எடுத்துக்காட்டாக விளக்கம் சொன்னார். இப்பேற்பட்ட மாபெரும் துறவியை சாக்ஷாத் பரமேஸ்வரராக தங்கள் அனுபவத்தில் கண்டு கொண்டவர்களுள் திரு டி வி சுவாமிநாதன் அவர்களும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஸ்ரீ மகா பெரியவா மயிலாப்பூர் சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்த போது திரு சுவாமிநாதன் வானொலி நிகழ்ச்சி நிரல் ஏட்டின் உதவி ஆசிரியராக பணியாற்றி வந்தார். அலுவலக நேரம் போக எப்போதும் ஸ்ரீ பெரியவாளின் தரிசனத்திற்கு சென்று விடுவார். அநேகமாக ஒவ்வொரு நாள் இரவும் பூஜை முடிந்த பின் மாமுனிவரின் பிரவசனம் தெய்வத்தின் குரலாக ஒலிக்கும். இப்படி ஒரு நாள் இரவு எல்லாரும் நமஸ்கரித்து உத்தரவு பெற்று போய்விட்ட பின்னரும் தவசிரேஷ்டர் தியானத்தில் ஆழ்ந்து மேடையில் அமர்ந்திருந்தார். அருகில் குத்துவிளக்கு சுடரொளியிட ஒரே ஒரு சிப்பந்தி மட்டும் நின்று கொண்டிருந்தார். இந்த அமைதியான சூழ்நிலையிலிருந்து மாற மனமின்றி சுவாமிநாதனும் சற்று தூரத்திலேயே நின்றார்.
அப்போது அந்த சிப்பந்தி இவரை அணுகி, பெரியவா உத்தரவாகிறது, வாருங்கள் என்று அறிவித்தார். இவருக்கு இன்ப அதிர்ச்சி. வியப்போடு உத்தமரின் அருகே சென்றார். அருகில் அழைத்த பெரியவா இவரை பார்த்து, நீ கலெக்டரா என்று வினவினார். தன்னிடம் தவறுதலாக பெரியவா இப்படி கேட்கிறாரே என்று இவர் சற்று தடுமாறி, நான் கலெக்டர் இல்லை, அகில இந்திய ரேடியோவில் உதவி ஆசிரியராக பணியாற்றுகிறேன் என்று பதிலுரைத்தார். பதில் சொல்லும் போதே இவருக்கு மலைப்பாக இருந்தது. இவர் வானொலியில் இந்த வேலை பார்ப்பது ஸ்ரீ பெரியவாளுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். பின் ஏன் இப்படி கேட்டார் என்று புரியவில்லை. பக்தவத்சலரான ஸ்ரீ பெரியவா இவரை விடாமல், நீ கலெக்டர் பரீட்சை எழுதினையோ என்று கேட்டார். சுவாமிநாதனுக்கு இலக்கியத்தில் ஈடுபாடு உண்டேயன்றி நிர்வாகத்துறையில் புகும் எண்ணமே இருந்ததில்லை. மேலும் ஐஏஎஸ் பரீட்சை எழுத அரசு நிர்ணயித்திருந்த வயது வரம்பு இருபத்தைந்துக்குள் பரீட்சை எழுதியிருக்கவில்லை. ஆனால் உத்தியோக அனுபவம் உள்ளவர்களுக்கு வயதை முப்பதாக உயர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நடத்திய தேர்வில் இருபத்தி ஓராயிரம் பேர்கள் கலந்து கொண்டனர். இவரும் எழுதினார். அதில் ஆயிரம் பேரை ஸ்தானத்தின் அடிப்படையில் தேர்வு செய்து பட்டியலை பிரச்சுரித்திருந்தனர். தேர்வு அழைப்பை எதிர்நோக்கி இவர் காத்திருந்த பொழுதுதான் ஸ்ரீ பெரியவா இவரை நீ கலெக்டரா என்று கேட்டு வியப்படையச் செய்தார். பெருந்தெய்வம் இப்படி கேட்டதும் நான் தேர்வு பட்டியலை எதிர்நோக்கியிருந்த விவரங்களை சுவாமிநாதன் தெரிவித்தார். உடனே அருகில் இருந்த சிப்பந்தியை நோக்கி, அந்த சிவசங்கரன் கலெக்டர்னா கண்ணா பின்னான்னு கத்துவார்னு நினைக்கிறியா? இவன் மாதிரி அடக்கமா இருப்பா என்று கூறிவிட்டு இவரை பார்த்து சேமமாய் போயிட்டு வா என்று உத்தரவு நல்கினார். பின்னர்தான் விஷயம் தெரிய வந்தது. அன்று தரிசனத்திற்கு வந்திருந்த யாரோ ஒருவர் ஸ்ரீ பெரியவாளை தொடும் அளவிற்கு நெருங்கிவிட்ட போது குறுக்கே கரம் நீட்டி தடுத்த சிப்பந்தியிடம் வன்மொழியில் பேசியிருக்கிறார். கைங்கரியம் செய்து கொண்டிருந்த அந்த சிப்பந்தியின் மனம் புண்பட்டு, சட்டை போட்டுக்காம மடத்திலே நின்னுருந்தா வர்றவாளெல்லாம் தங்களை கலெக்டர்னு நினைச்சுண்டு கண்ணா பின்னான்னு கத்தரா என்று தாயுமானவரான குணசீலரிடம் குறைப்பட்டு கொண்டிருந்தார். இந்த நிகழ்ச்சி நடந்த ஒரே வாரத்தில் பெங்களூருவில் நேர்முக தேர்வுக்கு இவருக்கு அழைப்பு வந்தது. அடுத்து தினப்பத்திரிகையில் நியமனத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்று இரண்டு பேரில் இவர் பெயரும் பிரச்சுரமாகி இருந்தது. இருபத்தி ஓராயிரம் பேர் பங்கு கொண்ட தேர்வில் சாட்சாத் ஈஸ்வரனே தேர்வு செய்தது போல் நூற்றி இரண்டு பேரில் இவரும் இடம்பெற்றுவிட்டார். அருளாளரின் வாக்கின் மேன்மைதான் என்ன? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவரான ஒப்பிலா தெய்வம் அறியாததுதான் என்ன? அபாரா கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம்.
இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.